ஐயோ ஐயோ, அவங்க அதை பத்தியா சொல்ற?
என்னடி?
ஏய், அவங்க அதை பத்தி சொல்லாதீ பாவி.
அவங்க கதை உனக்கு தெரியுமா அடியா?
அவனுக்கு என்னடி?
அவன் அங்கிருந்து ஓடி எனக்கு டார கீசுவானா? ஏய்,
பேர சொன்னியா மாவாள பிச்சுக்கிட்டு ஓடி இருப்பாளே.
ஏய் கராத்தே மாஸ்டர். டேய், அதுக்கப்புறம் தான்டா உன்னை கழுவி கழுவி ஊத்துனா.
கை கழுவி என்னத்தா?
என்னன்னு தெரியுமா? டேய், நீ ஒரு கோழி திருடுனா, ஆடு திருடுனா, மிளகா திருடுனா.
யாரு? ஐயோ எப்பா
ஏய், அது மட்டும் இல்ல, எங்கடா வெக்க போற இருந்தா நீ ஒரு வெக்க திருடுனடா, வெக்க திருடுனா.
வெட்டு பாத்துறேன்.
என்ன?
ஏய், இப்போ போறேன், என் சித்தப்பா இருக்கிறாரு, என் சித்தப்பா கிட்ட போயிட்டு உன்னை பத்தி சொல்றேன், நீ சொல்ற.
ஐயோ, உன் சித்தப்பங்கிற மாதிரி அப்படியே மத்திக்கு நாள டாரா கேட்பான்.
ஏண்டியா என் சித்தப்பனை பத்தி என்ன கேக்குற?
அதான் அந்த குடிகார பாடுசு அவன் குடிச்சு விட்டு எங்க வீண் கிடக்குறானோ, அவன் மூஞ்சி நாய் நக்குதோ, நாய் மூஞ்சி அவன் நக்குறானோ தெரியாது.
ஐயோ
ஆமா, தேவிகாபுரத்தை போய் பார்த்தா தான் தெரியும் அந்த கோயில் பக்கத்துல.
வர பொண்ணுங்கெல்லாம் கருப்பு வைக்கிறவன் அவன். அந்த காரி மூஞ்சி பத்தி என்கிட்ட சொல்றியா?
ஐயோ, எங்க சித்தப்பாவா? ஏய், இது நிச்சயமா எங்க சித்தப்பா கிட்ட போய் சொல்லாத விட
பரோட்டா தலைங்க
போய் சொல்லாண்டியா?
மாட்டேன். ஏய், இங்க பாரு,
ஏன்
போடி.
ஏன் பாப்பா, உனக்கும் ஒருத்தன் இருக்கிறாண்டி.
ஐயா யாரியா?
எங்க அரண்மனையிலே கராத்தா மாஸ்டர், கும்கும் மாஸ்டர் மாணிக் இருக்கிறாண்டி, மாணிக் இருக்கிறான்.
ஆ ஐயோ ஐயோ ஐயோ, அவங்க அதை பத்தியா சொல்ற?
என்னடி?
ஏய், அவங்க அதை பத்தி சொல்லாதீ பாவி.
அவங்க கதை உனக்கு தெரியுமா அடியா?
அவனுக்கு என்னடி?
அவன் அங்கிருந்து ஓடி எனக்கு டார கீசுவானா? ஏய், அவன் ஒரு கத்திரிக்காய் திருட, வெண்டைக்காய் திருட, முள்ளாங்கி திருட, உருளைக்கிழங்கு திருட, ஒரு தோட்டத்துல பூசணியா இருக்கக்கூடாது.
ஐயோ
மறுநாள் பார்த்தா அவங்க வீட்டுல இருக்கும். வெக்கியா போட்டு திருட, ஆடு திருட, கோழி திருட, மாடு திருட. அது மட்டுமா? ஏய், தேவிகாபுரத்துல கோயில குச்சி விட்டு பத்துங்க அந்தான் 4 நாய் அவனை சுத்தி நக்குங்க அந்தது. அவன் கதையா பார்த்து சொல்றேன். ஏண்டி இதெல்லாம் சொன்னா கூட ஒத்துப்பேன்.
ஒத்துப்பேன்.
ஏய், எங்க அப்பா தூங்கி இருக்கும் போது கண்ணு கண்ணு அத்த முட்டானே அவன்.
என்னது? உங்க அப்பா தூங்கும் போது உங்க அப்பா கண்ணு கழுகு அறுத்துட்டு போயிட்டானா?
ஆமா,
ஏய், இங்க பாருங்கடி, இப்பவே போய் சித்தப்பா கிட்டியோ என் மாணிக்கு சொல்லல, என்ன செய்யறேன்னு பாருங்கடி.
சித்தப்பா கிட்ட சொல்லி போச்சோம். போடியா
ஏய், சீ போங்கடி, சச்சி போங்கடி, சச்சி போடி, சச்சி.
மினுக்குற அப்பதான்.
ஏண்டியா, வாடி நம்ம வீட்டுக்கு போலாம்.
பாவம் நேரம் ஆச்சு, அப்பா பார்க்கலாம், சீக்கிரம் வாடி.
ஆமா.
ஏய் மாணிக்கா, ஏய் என்னடா பங்காரு மாதிரி முறைக்கிற? ஏய், இத பங்காளி ஹாசப்படா.
கொஞ்சம் நல்லா வரக்கூடாது, சும்மா சிரிச்சுங்க இருப்பீங்க.
ஏன் உன்னை பார்த்து சிரிக்கிறான்,
இன்னும் என்ன காமெடி பீஸாவே நடிச்சுக்கிறாங்க அவங்க.
இந்த வயித்தை பார்த்து சிரிக்கிறாங்க.
ஓ my God.
Bangaru வயிறு மாறிக்கிறாடா.
ஆமா, கொடுக்குறவங்களாம் கொடுக்கலாம், கொடுக்காதவங்க கம்முன்னு உட்காந்துருக்கலாம்.
ஏய் மாணிக்கா, தீவிரத்தை கொண்டவன பயிற்சிகள் அப்படியா?
தலைவா, அத்தனை பயிற்சி எடுத்துக்கங்க. ஆமா, முதல் பயிற்சி கொம்பு சுத்துறோம்.
முதல் பயிற்சி கொம்பு சுத்தம்.
எடுப்பா, எட்ட போய் நில்லு, சீப்பரா நில்லு, கண்ணில் கல்ல படம்.
சாமி சோடா என்ன வாங்க.
சோடா கேட்டா போடான்றான்.
சோடா கேட்டா போடான்றாங்களா?
அந்த கடையில் எவ்வளவு கடை வச்சுக்கிறியா?
நான் ஏன் கடை வைக்கிறா?
ஏ சார், கொம்பு சுத்துறான் அப்படியே சுத்துவாங்க.
நீ தானே கொம்பு சுத்துன?
கையில பிடிச்சி சுத்துறா.
கையில எடுத்துன்னு சுத்துறானா சுத்த போற இது தெரியாதா? சரியான ரெண்டா கட்டா சாப்பிட்டேன்னா
ஏன் ஆஞ்சநேயர் கொம்பு சுத்துறத சுத்திங்களா?
நீ தானே கையில எடுத்து சுத்துன.
அப்படிங்களா?
வேற என்ன ஓடு.
போடு. இங்க பாரு.
அப்பா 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 இதை பாருங்கப்பா, இந்த அநியாயத்தை கேளுங்கப்பா.
என்னடா என்னடா என்னடா
ஏத்தை கேளுங்கப்பா.
அப்பா அப்பா அப்பா, இந்த அநியாயத்தை கேளுங்கப்பா. அத்தங்கரையிலே
ஆட்டங்கரையிலே
அத்தங்கரையிலே ஏற்பட்ட அவமானத்தை கேளுங்கப்பா.
அப்பா இங்கு பாருங்கப்பா, இந்த அநியாயத்தை கேளுங்கப்பா.
அப்பா
ஏடா சுத்து நாய் மாதிரி குறைக்கிறேன்.
ஏங்க குழந்தை அழுதுன்னு வச்சா என்னாச்சு? ஏதா சரி கேக்குறேன்.
என்ன வேதனையோட வருது?
என்னமாச்சு?
என்ன பொறுமையா கேட்டா?
விடு, என்னாச்சு?
அப்பா அப்பா, புதுமழை பேஞ்சு ஆத்துல வெள்ளம் வந்ததா, அங்க நான் குதிக்கலன்னு போனப்பா, குளிக்கலன்னு போனேன்டா.
ஏங்க நீ போய் எருமாடு மாதிரி குச்சிருப்ப.
ஏடா கோழி போய் எருமாடுன்ற.
சீ, எகிரி எகிரி குச்சிருக்கண்ணா.
அப்பா குளிக்கலன்னு போனா அங்கே குணவதி எனும் பெண் ஒருத்தி உன்னை கண்டபடி பேசினப்பா.
குணவதியும் பெண்ணொருத்தி உன்னை கண்டபடி பேசினப்பா.
ஆஹா,
குணவதி எனும் பெண் ஒருத்தி உன்னை கண்டபடி பேசினப்பா. சொல்ல துடிக்குதப்பா, சொல்ல துடிக்குதப்பா, என் மனசு நெஞ்சோ கொதிக்குதப்பா.
அப்பா கேளுங்கப்பா, இந்த அநியாயத்தை கேளுங்கப்பா.
என்னம்மா என்னமாச்சு என்னமாச்சு?
அப்பா அந்த ஆத்துல குளிக்கும் போது எனக்கும் குணவதிக்கும் சண்டை வந்துடுச்சு. அவ சொல்றா, எந்த எருமாடு குளிச்சுதோ
நான் போய் சொல்ல சரியா போச்சா? நீ எருமாடு மாதிரி தான் குச்சிருக்கேன்.
ஏதோ ஒரு கொத்து மதிப்பா சொல்லிங்கிறா.
குடிக்கார பேச்செல்லாம் என்னைக்குமே சுத்தமா இருக்கும்.
சரிடா.
அப்பா எந்த எருமாடு குளிக்குதோ எந்த பண்ணி குளிக்குதோன்னு சொன்னாலா எனக்கு அவளுக்கு சண்டை வந்துடுச்சு.
ஐயா
சண்டை உடனே நான் சொன்னேன், இரு எங்க சித்தப்பா போய் சொல்றேன் அப்படின்னு சொன்னேன்.
ரைட்டு.
அதுக்கு அவன் என்ன சொன்ன தெரியுமா?
சொன்னியா சொன்னியா?
சொன்ன சித்தப்பா சொன்ன என்ன சொன்ன தெரியுமா? உன் சித்தப்பாக்காரன் வந்தா என்ன என்ன ரெண்டா பொழந்து வச்சுட்டு வரா. அவன் கிடக்குற ஒரு குடிகாரு குடிகாரு பொம்பளை பொறுக்கி கூதாடி கண்ட பொண்ணுங்களா பார்த்து கற்பழிக்கிறவன்.
ஐயா, ஓ my God.
அவன் தேவிகாபுரம் பஸ் ஸ்டாண்ட்ல குடிச்சிட்டு விழுந்து கந்தான். வர போறான், அவன் மூஞ்ச நக்கிக்கிட்டு வந்தது.
ஐயா,
அவன்கிட்ட போய் சொன்னா அவன் என்ன ஒரு ரெண்டா பொழந்து வச்சுட்டு வரான்னு சொன்னா சித்தப்பா.
அப்படியா சொன்னாரா?
சொன்னாரப்பா சொன்னாரே,
அப்படியா சொன்னாரா?
அப்படியே சொன்னாரா?
சொன்னாரப்பா சொன்னாரே, சொன்னாரப்பா, சொன்னாரே,
அப்படி அவ சொன்னாரா?
அப்படி அவன் சொன்னாரா?
இப்ப அசிங்கமா சொல்லுமா?
அப்படி அவன் சொன்னாரா?
அப்படி அவ சொன்னாரா?
சொன்னாரப்பா, சொன்னாரே, சொன்னாரப்பா, சொன்னாரே.
அப்படி அவன் சொன்னாரா? என்னமா சொன்னா?
ஆமாப்பா, அவன் இப்படிதான்ப்பா சொன்னா, நீ ஒரு குடிக்காரடா, பொம்பளை பறிக்கியா, சூதாடியா.
போச்சு.
அவன் சொன்னா என்ன, வந்து ரெண்டா பொழுது வச்சுக்கோன்னு சொன்ன சித்தப்பா.
ஏய் மாணிக்கம், எங்கே சரக்க?
எஜமா தோ ரெடியா இருக்கு. எப்ப கேப்பத்தால பாத்துக்கிறேன் நானு. போடு. போட வேண்டியது போட்டா தான் வேலை செய்யும்.
செல்ல வேண்டும் நதிக்கரை, சந்திக்க வேண்டும் என்ற குலவதியை புறப்பட்டு வாரா.
போ போ போ.
மாணிக்கம், இங்க வாடா.
என்னம்மா என்ன
ஏண்டா டேய், உன்னையும் சொன்னா ஒரு பெண் ஒருத்தி என்ன தெரியுமா, தனமென்னும் பெண் ஒருத்தி உன்னை அவதூறா பேசினடா.
என்ன யார் எப்படியா?
தனமென்னும் பெண்ணொருத்தி உன்னை அவதூறா பேசினாளா?
ஆமாடா, தனமென்னும் பெண் ஒருத்தி உன்னை அவதூறா பேசினடா,
உன்னை அவதூறா
ஆ ஆ ஆ
ரத்தம் கொதிக்குதடா,
எதுக்குடா?
ரத்தம் கொதிக்குதடா, அதை என்னவென்று சொல்வேனடா.
தனமென்னும் பெண்ணொருத்தி உன்னை அவதூறா பேசினாரா?
மாணிக்கம், ஏய், அந்த குணவதியா கூட ஒரு பொண்ணு இருந்தா.
யார் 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 அவன்? பொண்ணா?
ஆமாண்டா, யாருன்னு கேட்டேன்.
யாரு?
இந்த ஊர் பண்ணையாரு இருக்கிறாமே, பண்ணையாரு, அவருடைய மக தனுபாக்கியமாண்டா, தனுபாக்கியம்.
பண்ணையார் மகன் தனபாக்கியம்.
நான் சொன்னேன், இரு இரு, என் கராத்தே மாஸ்டர் மாணிக் இருக்கிறான்.
நானே இரு இரு ரெண்டு பேரும் சொன்னியா?
இல்லைங்க, நீ இரு, என் மாணிக்கத்தை போய் நான் சொல்றேன்.
ஒழுங்கா பேசணும்.
அதான் சொல்றேனே, நான் போய் மாணிக்கத்தை சொல்றேன்.
மாணிக்கல் பேர சொன்னியா?
ஏய் கராத்தே மாஸ்டர், டேய், அதுக்கப்புறம் தான்டா உன்னை கழுவி கழுவி ஊத்துனா.
மாவாள பிச்சுக்கிட்டு ஓடி இருப்பாள. கை கழுவி ஒரு நாளா என்னத்தா?
என்னன்னு தெரியுமா? டேய், நீ ஒரு கோழி திருடுனா, ஆடு திருடுனா, மிளகா திருடுனா, ஏய் அது மட்டும் இல்ல, எங்கடா வெக்க போற இருந்தா நீ ஒரு வெக்க திருடுனாடா, வெக்க திருடுனா.
யாரு? ஐயோ எப்பா வெட்டு போத்துருந்தா
வெக்க போற திருடுனாடா, நீ வெக்க போற திருடுனா.
நானு.
ஏமாண்டா? அது மட்டும் இன்னொன்னு சொன்னா, என்ன சொன்னா தெரியுமா?
என்ன?
அவங்க அப்பக்கார தூங்கும் போது அவங்க அப்பன் அடியோட கழுங்கு அறுத்துன்னு கேட்டா,
அவங்க அப்பங்கார சின்ன வேலை தூங்கும் போது அவங்க அப்பா கரண கைங்க நான் தாக்குறான் அப்படியா சொன்னா?
அடியோட அறுத்துன்னு வந்துட்டியா அப்படிதான் சொன்ன.
எங்க இருக்க அவ?
அவன் ஆத்தங்கரையில் இருக்கிறான்.
ஆத்த கரையில தனியா போய் கேட்டா அது தகராறு, தண்ணிய போட்டு கேட்டா அது நாளைக்கு வரலாறு.
தகராறு, வரலாறு.
குமாரே போடா.
குர்ரா குர்ரா குர்ரா, நல்லா வர்றா. இப்படியே போ, இதே வேகத்தோட போங்க.
போதை ஏறி போச்சு, சிறு மூளைய பாதிருச்சு. எங்க இருக்காவ? ஆத்து கரையில விட மாட்டாவ.
ஆத்தங்கரையில. ஆமாண்டா, விடாத போ. ஏன் குணவதி, ஏன் தனபாக்கியம் வராங்கடி, வராங்க. அவங்க ரெண்டு பேரும் வந்து உங்களுக்கு நல்லா ஆஃப் பண்ணிக்க போறாங்க.